الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله الصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله أما بعد فقد قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة وجنة عرضها السماوات والأرض عدة للمتقين صدق الله العظيم نريد يا والوالدين ندنا மறைவடித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும் அவனையே போற்றுகின்றேன் புகழ்கின்றேன் அலகமது இல்லா சத்தியத்தின் தூதர் சன்மார்க்கத்தின் போதகர் சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சொல்லும் அலைகு செல்லம் அவர்கள் மீதிலும் சன்மார்க்கத்தின் சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்புவதற்காக வேண்டி தங்களின் உயிர்களையே கற்களாக பாவித்து அன்னவர்களுடைய உத்தம தோழர்களாகிய சகாபாக்கள் அவர்களைத் தந்த தாவியா உங்கள் கயாமத்துடைய நாள் வரும் வரைக்கும் யாரெல்லாம் நபி சல்லல்லாகும் அலைஹி வசல்லம் அவர்கள் கொண்டு வந்த உன்னதமான தீனை அதன் உண்மையான வடிவிலை பின்பற்றி வாழ்வார்களோ அத்துணை நல்லவர்கள் மீதிலும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதா புனித சுமாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி தூய்மையான உள்ளங்களுடன் யாக்கிக்கக்கூடிய நீயத்துடன் குறித்த நேரத்திலே இறைவன் நிலத்திலே ஒன்று கொள்வதீக்கும் அல்வாஹு நல்லடியார்களே அன்பார்ந்த இஸ்லாமிய வாரி பணிஞ்சங்கள் எம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல ஈகனாயின் அல்வாஹு சுபானுகோ தாலாவை அனுதினமும் பயந்து விசேடமாக நாம் தனிமையில் இருக்கின்ற சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் சுபானுகோ தாலாவை அஞ்சி பயந்து பணிந்து தக்குவாவை கடைபிடித்து நடந்து கொள்ளுமாறு முதற்கன் நரியனுக்கும் அப்பால் உங்களுக்கும் அந்த தக்குவாவை கொண்டு வன்மையாக வசூலத்தை செய்கிறேன் நசீகத் எனும் நல்லுபதேசம் கூறிக்கொள்கிறேன் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே ஷபானுடைய கண்ணியமான பறக்கத்தான மாதத்திலே நாம் காலெடுத்து வைத்திருக்கிறோம் ஷபானுடைய மாதத்தை பற்றி ஹதரத் ரசூலுல்லாஹி சல்லாஹூ அலைஹோ சல்லம் அவர்கள் அதிகமான இடத்திலே அதனுடைய சிறப்பை பற்றி சொல்லி இருக்கிறார் ஷாபானுடைய மாதம் வந்துவிட்டாலே ஹதரத் ரசூலுல்லாஹி சல்லவ்வாஹு அலைஹு சல்லம் அவர்களுடைய வணக்க வழிபாடுகளில் மிக பெரும் மாற்றத்தை சகாபாக்கள் பார்த்திருக்கிறார் அதற்கு ஆயிஷா சித்தியக்கா ரவி தாலா அன்ஹா அவர்களை தொட்டும் சுட்டும் செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹரி அந்த ரசூலுல்லாஹி அல்லாஹு சல்லு அலைஹு சல்லம் அவர்கள் ஷாபானுடைய மாதம் வந்துவிட்டால் ஏனைய மாதங்களை விட மிக அதிகமாக இந்த மாதத்திலே நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார் எந்த அளவுக்கு என்றால் சில பொழுது ஷாபானுடைய மாதம் முழுவதையுமே ஹதரத் சல்லுல்லாஹு அலைஹு சல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன் கண்ணியமான கனவான்களை அன்பார்ந்த சகோதரர்களே நோன்பு வைப்பது மாத்திரமல்ல தன்னுடைய செயல்பாட்டால் நோன்பு பிடித்து காட்டிய கார்மினி அவர்கள் இப்படி சொல்வார்களாம் அதே அதிசிலே தொடர்ந்து வருகிறது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சொல்வார்களே மெக்சிமம் எங்களால் முடியுமான அமல்களை இந்த மாதத்திலே நாம் செய்து கொள்ள வேண்டும் அதில் சொல்லல்வாகும் அலைகோ செல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள் சை நம்பலாயமல் ஏனென்றால் அல்லாஹ் அல்லூ அவன் ஒரு கூலி கொடுப்பதற்கு கொ வரைக்கும் நாங்கள் எவ்வளவு அமல் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் கூலிகளை தந்து கொண்டே இருப்பான் அவன் ஒரு நாளும் சடைவடைய மாட்டான் எனவே சடைவில்லாமல் அதிகமாக இந்த மாதத்திலும் ஏனைய காலங்களிலும் நீங்கள் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் அமளி மாதத்துகளிலே ஈடுபட்டுக் கொள்ளுங்கள் என்ற கருத்தை அவர்கள் சொல்லுவார்கள் என்று அன்னை ஆயிஷா ஆயுஷா சுத்திகாரதியு அன்ஹா அவர்கள் சொல்லிக்காட்டி இருக்கிறார் கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களை இன்னும் அதிர சொல்லல்வாஹு அலைகு செல்லம் அவர்கள் இந்த மாதத்துடைய சிறப்பை பற்றி நிறைய சொல்லி இருக்கிறார் ரமதானுக்கும் இடையிலே ஒரு மாதம் இருக்கிறது யார சூழல்வா லம் அரக தசூமுஹூமின் ஷாபான் ஷாபானில் நீங்கள் நோற்கின்ற நோன்புடைய அளவுக்கு அதிகமாக வேற எந்த மாதத்திலும் சுன்னத்தான நோன்பு நோட்பதை நான் பார்த்ததில்லையே ஏன் இந்த ஷாபானிலே அதிகமாக நீங்கள் நோன்பு வைக்கிறீர்கள் என்ற அந்த கேள்விக்கு விடையை பதிலை பயகம்பர் சல்லல்லாஹு அலைகு சல்லம் அவர்களிடத்திலே அவர்கள் கேட்கிறார் உசாமத்தை விடு செய்திருந்த ஆரம்பத்திலே சொன்ன ஹதீஸ் என்ன சொல்லுகிறது சல்லல்லாஹு அலைகு சல்லம் சில பொழுது ஷாபானுடைய முழு மாதத்தையும் நோன்பு வைப்பார் இந்த ஹதீசிலே அதற்கான காரணம் வருகிறது இந்த கேள்வியை கேட்ட மறுகணம் மாணவி செல்லு ஆகும் அலைகு செல்லும் அவர்கள் சொன்னார்கள் பாலதாக ஷெஹ்ருன் அவர் எப்படிப்பட்ட மாதம் என்றால் எவ்வலு நாசு அன்பு ரஜபுவரமவான் ரமனால் ரமவானுக்கும் ரஜபுக்கும் இடையிலேயே வருகின்ற இந்த ஷோபானுடைய மாதத்தை மக்கள் கவனிப்பாரற்று விட்டுவிட்டார் மக்கள் பெரிதாக அதை பற்றி அவர்கள் அலட்டிக் கொள்வதில்லை அதனுடைய பொறுமதி அவர்களுக்கு புரிவதில்லை சொல்லிவிட்டு சொன்னார்கள் வகுவ ஷெஹ்ருன் அந்த அளவு கடந்த அற்புதங்கள் அதிசிறப்புகள் நிறைந்த ஒரு மாதத்திற்கு முன்னால் வருகின்ற காரணத்தினாலே சென்ற ரமதானில் இருந்து இந்த ஷாபான் உரைக்கும் மனிதர்கள் செய்த ஒட்டுமொத்தமான அமல்களும் அல்லாஹுடைய தர்பாரின் சன்னிதானத்தில் உயர்த்தப்படுகிறது எனவே என்னுடைய அமல் அல்லாவிட்டு உயர்த்தப்படுகின்ற பொழுது நான் சொல்கின்ற தொழுகையோடு நான் கொடுக்கின்ற நான் நான் ஓதுகின்ற இன்னொரு என்ன பல அமல்கள் செய்வதோடு மேலதிகமாக எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு நோன்பாளியாக இருப்பதையும் அல்லாஹுடைய தர்பாருக்கு முன்னால் என்னுடைய அமல்களை பட்டியல் இடப்படுகின்ற பொழுது எல்லாவற்றையும் செய்வதோடு இவர் நோன்பும் நோற்றிருக்கிறார் என்று என்னுடைய பெயர் பிரஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்பதை நான் விரும்பித்தான் இந்த நோன்பை இந்த மாதத்திலே அதிகமாக நோக்கிறேன் என்று சொல்லி காட்டி வைக்கிறார் ஆக சல்பானுடைய சின்னத்தான நோன்பென்றால் பல பேர் கேட்பார் ஞாபகத்திலே பத்தா ஒன்பதா என்று கேட்பார் அல்லது பதினைந்தாவது நாள் மாத்திரம் பிடிப்பதா என்று கேட்பார் கண்ணியமான சகோதரர்களே ஷாபான் என்றால் தலைப்பிறை தென்பட்டதில் இருந்து யாராவது சுண்ணத்தான நோன்பு நீயத்து வைத்து பழக்கம் இருந்தால் அவர்கள் அந்த மாதம் முழுக்க நோன்பு நோக்கலாம் அப்படி பழக்கம் இல்லாத பொழுதுதான் சில இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறார்கள் பதினைந்துக்கு பின்னால சுண்ணத்தான நோன்பு நோக்கக்கூடாது ஆனால் ஒருத்தர் தொடர்ந்து நோன்பு பிடிக்கின்ற பழக்கம் இருக்கிறது வழக்கம் இருக்கிறது என்றால் இந்த ஷாபானுடைய மாதம் அது சின்னத்தான நோன்பு என்று நீயத்து வைத்து அந்த நோன்பை பிடித்தால் அந்த நன்மை சேர்ந்துவிடும் ஆக முக்கியமாக ஹதரத் ரசூரல்வாக சொல்லவாக செல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அளவு கடந்த அதிகமான அமளி மாதத்துகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீசுகளின் மூலமாக தெளிவாகிறது இது நசையிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருந்து கொண்டிருக்கிறது

சொன்னார்கள் சொன்னுடைய பதினைந்த இரவிலே ஷாபானுடைய பதினைந்தாவது இரவு அது பரா இரவு அல்லாம் சுபான அருமை தூதர் அவர்களுடைய சன்னிதானத்தில் ஜிப்ரீல் அலைஹு சலாத்து அவர்கள் தோன்றி சொன்னார்கள் யார் அசூல்லோ இன்றைய இரவு ஷாபானுடைய பதினைந்தாம் நடு இரவு இந்த இரவிலே அல்லாம் சுபானகோ தாலா லட்சக்கணக்கான மக்களை நரக விடுதலை செய்ய காத்திருக்கிறார் கல்வி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அரபு கோத்திரம் ஆடுமைப்பதற்கு பேர் போனவர்கள் அந்த கோத்திரத்தில் இருக்கின்ற அவர்களுடைய ஆட்டு மந்தைகளின் உடம்பிலே முளைத்திருக்கின்ற ரோமங்கள் அளவுக்கு மக்களை அல்லாஹ் நரக விடுதலை செய்கின்ற ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறதே ஆனாலும் என்ன தெரியுமா வலா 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 இலா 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 முஷாஹினின் ரஹிமின் முதுமினி ஹம்பின் ஆனால் துரதிஷ்டம் என்னவென்றால் இவ்வளவு பேருக்கு மன்னிப்பு கிடைக்கின்ற தீர்மானத்தை எல்லாம் மேற்கொண்டிருந்தும் சில பேருக்கு அல்லாஹ் தன்னுடைய அருள் பார்வை கொண்டு அவர்களை பார்க்க மாட்டான் மன்னிப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும் அது யார் முதலாவது முஷ்ரிக் இறைவனுக்கு இணை இணை வைக்கக்கூடியவர்கள் இவர்களை அல்லாஹ் ஒரு நாளும் அருள் பார்வை கொண்டு ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் இரண்டாவது ஆக முக்கியமான விடயம் வலா இலா முஷாஹிங் ஒருவருக்கொருவர் பகைமை பாராட்டி குரோதங்கள் வளர்த்துக் கொண்டே மூன்று நாட்களுக்கு மேலால் பேசாமல் தன்னுடைய அந்த இந்த உலகத்திலே வாழுகின்ற இரண்டு முஸ்லிம்கள் தங்களுக்கு மத்தியிலே சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார் தங்களுக்கு மத்தியிலே பிரச்சனை பட்டு கொண்டிருக்கிறார் சாதாரண ஒரு முஸ்லிம் அடுத்த முஸ்லீமோடு குரோதம் பாராட்டுகிறார் மூன்று நாளைக்கு மேலால் பேசாமல் இருக்கிறார் என்றால் அதுவே உறவு முறையை சார்ந்தால் அது எவ்வளவு பொல்லாத பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் எனவே இந்த விடயத்திலே நாம் கவனம் எடுக்க வேண்டும் இவர்களுக்கு அல்லாஹுடைய மன்னிப்பு கிடைக்காமல் போய்விடும் முசிரிக்கோடு சேர்த்து சொல்லப்பட்டிருக்கின்ற பட்டியலை பாருங்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொள்பவர்கள் குரோதம் பாராட்டக்கூடியவர்கள் விரோதம் பகைமை கொண்டு வாழ்பவர்களுக்கு அந்த மன்னிப்பு கிடையாது அது மாத்திரமல்ல உறவு முறைகளை துண்டித்து வாழ்பவனுக்கும் அந்த மன்னிப்பு கிடையாது வலா இலா முஸ்பிலின் தன்னுடைய வேஷ்டியை தன்னுடைய ஆடையை கரந்தை காலுக்கு கீழால் தொங்க விடுகின்ற அந்த மனிதனுக்கும் அல்லா சுபானகோ தாலாவுடைய அருள் பார்வை கிடையாது வலா இலா ஆக்கின் நிவாரிதை தன்னுடைய பெற்றோர்களுடைய மனம் நோக நடப்பவர்கள் சில பொழுது நினைத்திருப்பார்கள் பெற்றோருடைய மனம் நோவதாக இருந்தால் அவர்களை கால் எடுத்து உதைக்க வேண்டும் அல்லது கை நீட்டி அடிக்க வேண்டும் அல்லது மோசமான அருவருப்பான வார்த்தைகளை கொண்டு தூஷண வார்த்தைகளை கொண்டு அவர்களை ஏசுவதன் மூலமாகத்தான் அவர்களை நோவினை செய்வது சேரும் என்று சிலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இந்த எழுத்து துறையிலே பெற்ற அறிஞர்கள் அரபு எழுத்துக்களில் ஆக சிம்பிளான ஆக லேசான ஐசரான எழுத்து மிகவும் லேசான எழுத்து எது என்று பார்க்கின்ற பொழுது குறிக்கிறார் அது எல்லோருக்கும் அது வாய்ப்பு வந்துவிடும் என்ற அந்த பதத்தை பாருங்கள் அப்துல்லாஹிந்த அப்பாஸ் ரவி அவர்கள் சொல்லுகிறார்கள் இந்த உஃப் என்றால் ஒரு மனிதனுடைய மனது நோகம் நடப்பதில் இதைவிட குறைந்த ஒரு சொல் இரிக்குமாக இருந்தால் அந்த சொல்லைத்தான் அல்லாஹ் பாவித்திருப்பான் இதைவிட குறைந்த ஒரு மனதில் பாவிக்கின்ற ஒரு வார்த்தை கிடையாது அது எங்களுடைய ஒரு பார்வையாக இருந்தாலும் சரி அதுவும் அந்த உப்பிலே சேரும் மனம் நோக பார்ப்பது ஓரக்கண்ணால் முறைப்பது என்னவான சகோதரிகளே சில பொழுது இதற்கு சி என்று அர்த்தம் கொடுப்போம் சி என்றால் எவ்வளவு அறுவறுப்பான அர்த்தம் ஒரு மனத்தை பார்க்கும் பொழுது சி என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம் காரி துப்பி இருக்கின்ற ஒரு எத்தனை பார்த்து சீ என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம் இதே வார்த்தையை ஒரு தாயை பார்த்து சொல்லுவதை எங்களால் அர்த்தம் சரியாக கொடுக்க முடியாது ஏதோ ஒன்றை சொல்ல வேண்டுமே கண்ணியமான கனவான்களே அதற்குத்தான் அப்படி அது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறதே தவிர மனது நோகம் நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் இருந்தாலும் அல்லது அவர்களிடத்திலே நேரம் எடுத்து பேசாமல் இருந்தாலும் செயல்பாட்டை செய்வதன் மூலமாகவோ அவர்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயத்தை நாம் செய்யாமல் இருப்பதன் மூலமாகவோ அவர்களுடைய மனது நோகம் நடப்பதில் சேர்ந்து பாதுகாக்கவே ஹஜ்ஜுக்கு மேல் ஹஜ்ஜி செய்தாலும் உம்ராவுக்கு மேல் உம்ரா செய்தாலும் அவர்களை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்பதுதான் இந்த ஹரீசுடைய தெரிவு வலா இலா முதுமினிகம் அடுத்தது ரொம்ப பயங்கரமானது போதை பாவனையோடு இருப்பவர் அது ஆக இருந்தாலும் இந்த போதை பாவனையோடு தொடர்புள்ளவர்களை கூட அல்லாஹ் ஏறுக்கும் பார்க்க மாட்டான் வருகிறதே எல்லா அடியார்களையும் தவிர ஒருத்தர் முஷாஹின் இரண்டாவது தற்கொலை செய்து கொள்பவர்கள் என்று மலிந்து விட்டது எங்களுடைய சமூகத்திலும் அது ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது தொலைக்காட்சி நாடகங்கள் திரைப்படங்களை பார்த்து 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 அதில் போய் போய் ஏதாவது சிறியோரு விரட்டி தகப்பன் கையில் இருந்த தொலைபேசியை பறித்து விட்டான் என்பதற்காக புகையிரத பாதையிலே போய் கழுத்தை வைக்கிறார் விஷத்தை அருந்துகிறார் உயர்தரமான கட்டிடங்களில் இருந்து குதித்து தன்னை மாய்த்து கொள்கிறார் இவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது ஹியாமத்துடைய நாளையில் அப்படியாக தனக்காக தனக்குத்தானே மரணத்தை தேடிக்கொண்டு தற்கொலை செய்து கொள்பவர்கள் எந்த அமைப்பிலே தற்கொலை செய்து கொண்டார்களோ அதே அமைப்பிலே நரகத்திலே வேதனை செய்யப்படுவார் இங்கு விரக்தியானால் செத்து போனால் எல்லாம் முடிந்துவிடும் என்று நினைக்கிறோம் மரணம் இங்கே எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை கட்டிவிடுகிறது ஆனால் நரகத்திலே மரணம் கிடையாது அங்கு ஒருவர் அதிகமாக ஒன்றை விரும்புவராக இருந்தால் அது மரணத்தை தான் விரும்புவார் இந்த உலகத்திலே அதிகம் வெறுப்பதும் மரணத்தை போல நரகத்திலே அதிக நேசிப்பதும் மரணத்தை தான் ஆனால் அந்த மரணம் அங்கு கிடையாது ஒரு மலை உச்சியில் இருந்து விழுந்தால் நரகத்திலே நெருப்பினாலான மலைகள் நெருப்பினாலான மலைகள் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த மலை உச்சியில் இருந்து அவர் தள்ளிவிடப்படுவார் வானத்திற்கும் பூமிக்கும் மத்தியிலே உள்ள உயரத்திலே அந்த மலைகள் இருக்கும் அவர் கீழே தொப்பென்று வந்து விழுவார் சாக மாட்டார் திரும்ப எப்படியாவது தப்புவோம் என்று திரும்ப அந்த மலை உச்சியை அடைவார் ஏறுவார் ஏறி தொங்களை கண்ட மறுகனவே திரும்ப தள்ளிவிடப்படுவார் திரும்ப வந்து விழுவார் இப்படி நடந்து கொண்டே விஷம் அருந்தி செத்தவர் இறந்தவர் தற்கொலை செய்து கொண்டவர் நரகத்திலே அதைவிட பயங்கரமான விஷம் அவர்களது கூட்டப்படும் விஷம் என்றால் குடல்கள் யாராவது தப்பினால் கேட்டு பாருங்கள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும் கதறுவார்கள் பதறுவார்கள் தாங்க முடியாது செத்துவிட்டால் அது அவனுக்கு சிறந்தது நரகத்தில் இருக்கின்ற விஷம் ரொம்ப பயங்கரமானது குடிப்பார்கள் வருத்தத்தை அனுபவிப்பார்கள் அங்கு மரணம் கிடையாது எனவே இது போன்றவர்களுக்கு இந்த நாளில் கூட மன்னிப்பே கிடையாது என்று அல்லாஹுடைய தூதர் அகலத் அல்லாஹு அலைகு செல்லவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் இது ஒவ்வொன்றிற்கும் விளக்கம் சொன்னால் நேரம் இடம் கொடுக்கார் குத்தியுள்ளவர்கள் சைக்கினை செய்தாலே புரிந்து கொள்வார் இறுதியாக ஆரம்பத்தில் ஓதி காண்பித்த அல்குருவான் வசனத்தை மாத்திரம் சொல்லி முடித்துக் கொள்கிறேன் ஒசாரியாவோ இல்லா மகசிரத்தின் ஒஜனத்தின் அருமுக சமாவா துவள் ஆகும் வானம் பூமியுடைய சொர்க்க வாசல்கள் அவர்களுக்கு தயார் செய்யப்பட்டிருக்கின்ற அந்த சொர்க்கத்தின் பக்கமும் அல்லாஹுடைய பாவ மன்னிப்பின் பக்கமும் மனிதர்களே எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேகமாக விரைந்து செல்லுங்கள் ரமதான் வரட்டும் அல்லது ஹஜ்ஜி வரட்டும் அல்லது ஒரு உன்றா ஒன்றை செய்ய நீயத்து வைத்திருக்கிறேன் அதை முடிக்கட்டும் அதற்கு பின்னால இந்த நல்ல வழியின் பக்கம் விவாதத்தின் பக்கம் எங்களை லைனை மாற்றுவோம் இல்லை சாரி என்றால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேகமா

சார ஊ என்றால் இன்னும் ஒரு வகையான வேகம் சஸ் ஊ இலா அலாம் தொழுகைக்கு வேகமாக செல்ல வேண்டும் சார ஊ இலா மவுகத்தில் ரப்பிக்கும் அல்லாவுடைய பாவ மன்னிப்பு சௌபா செய்வதில் அந்த நிமிடத்திலிருந்து நீங்கள் ஆரம்பிக்கவே என்றால் பாங்கு சொல்லும் வரைக்கும் இருக்கலாம் பாங்கு சொல்லிவிட்டால் ஓடி வர வேண்டும் இது பாம்பு என்று எதிர்பார்க்க வேண்டாம் ரமலால் ஒன்றை எதிர்பார்க்க வேண்டாம் இருக்கின்ற இடத்திலே அதே இடத்திலே அதே நிமிடத்திலே நீங்கள் சௌபாவை ஆரம்பித்து விடுங்கள் என்றா நீங்க போட்டிகிற செருப்பு அத விட நெருக்கமாக ஓட மௌத் இருக்கிற சம் ஷூ சி மனா கிமிஹாவ குழு அந்த பயணத்திற்கு அல்லா இம்ஷு சம் என்றால் நடந்து போறவே அடர்த்தி கொள்ள தேவர் நீங்க இந்த ஃப்ளைட்டுக்கு சீட் குடிக்கிறது ஓடக்கூட ஒரு பப்ளிக் பஸ்ல ஓடி சீட்டை பிடிக்கிறதா பரவாயில்ல ஆனா யாராவது சீட் பிடிக்க ஓட வேண்டிய அவசியம் இல்லை நீங்க ஓடி போனாலும் நடந்து போனாலும் உங்களுக்கு என்ற ஆசனம் அங்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் நீங்க பறந்து பட்டகட்ட வாடாம் இரவு முழுக்க பிடிச்சிக்கொண்டு குடும்பமும் நாடும் இல்லை திரிய வேண்டாம் என்று அது உங்களுக்கு புக் பண்ணப்பட்ட எழுதப்பட்டது கிடைத்தேயா ஆனா நீங்க போனதை பத்தி பிரச்சனையை அல்லாஹின் பக்கம் விரைதவிக்குதே சிங்கம் வந்து வரத்தினா எப்படி ஓடுவான் சிங்கம் விரட்டி ஓடுறது தான் என்று சொல்லுவது அந்த அளவு வேகத்துல சைத்தானை விட்டு ஓடுங்க யாரிடத்துல அல்லாஹுடத்துல சிங்கத்தை விட கொடூரமானவன் இவ்வளவு மாட்டிராதீங்க அது உங்களோட பார்வையாகட்டும் உங்களோட கேள்வியாகட்டும் நீங்க பேசுற வார்த்தையாகட்டும் எதிலையும் அவனிடமிருந்து அல்லாஹுவின் பக்கம் நெருக்கி வைக்கின்ற இவாதத்தின் பக்கம் ஓடுங்க எனவே ரமதான் வருகிறது பரதான தொழுகைக்கு முன்பின் சொன்ன பிரிக்கிற மாதிரி முன்னால் அல்லாஹ் ஷாவானையும் பரதான ரோம்புக்கு பின்னால் அல்லாஹ் ஷவ்வால் நோன்பையும் வைத்திருக்கிறார் இதை வச்சு இந்த நோன்புகளை பிடிச்சி எங்களை பரிசுத்தமாக்கி கொண்டுதான் எப்படி தொழுகைக்கு முன்னால் உதுவெடுத்துக் கொண்டு தக்மீர் கட்டுகிறோமோ இந்த ஷாபானிலே எங்களுடைய உள்ளங்கள் எங்களுடைய செயல்கள் எல்லாவற்றையும் சுத்தமாக்கி அந்த புனிதமான கால் காலெடுத்து வைக்க நாம் அனைவர்கள் உறுதி கொள்வோமாக நம் சுபான அருள் புரிவானாக எங்களுடைய பாவங்களை தருவாயாக எங்களை பெற்று வளர்ந்த பெற்றோர்களுடைய சகல பாவங்களை மன்னித்து தருவாயாக எங்களை குழந்தைகள் எதிர்காலங்களை ஒளிமயமாக்கி வைப்பாயாக கெட்ட பயங்கரமான ஆபத்தான நோய்களை விட்டு எங்களை பாதுகாத்து வருவாயாக வருகின்ற ரமதானை ஆரோக்கியத்தோடு அடைந்து கொள்ளக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கு நசைவாக்குவாயாக எங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலங்களை ஒளிமயமாக்கி வைப்பாயாக அவர்களுடைய கல்வி ஞானத்திலே நிபரக்க செய்வாயாக நாட்டு நிலைமைகளை அருள்வாயாக இனங்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை தந்தருள்வாயாக ஈமானோடு வாழ்ந்து கலிமாவை முடிந்தவர்களாக சிரித்த முகத்தோடு என் உலகத்தை விட்டு பிரிகின்ற பாக்கியமான மௌத்தையும் நம் அனைவர்களுக்கு நசிபாக்குவாயாக கபூர் செய்து கொள்வாயாக